Hi from K G S Tex. பொங்கலுக்காக நியூ அரைவில் லினன் காட்டன் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோங்க. சாரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸும் அவைலபிள் இருக்குது. சாரீ ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சாரீ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும். ப்ரைஸோட சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ சாரீ டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி பார்டர் வந்துருங்க. ஸ்மால் ஸ்மால் இதில் சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துடும். முந்தி டிசைன் இது, முந்தி டிசைன் டசல் ஒர்க் வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த பேட்டர்னில் வந்துடும். இதோட மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே கொடுத்துருக்கு. அதில் நீங்கள் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி சாரீஸ் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ வேணும்னாலுமே ஹோல்சேல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. யூனிஃபார்ம் செட் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கலர் ஆறு கலருக்கு மேலே நம்மக்கிட்ட இருக்குது. ஒவ்வொன்றுமே டிசைன்ஸ் வந்து டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் மாறி வரும். இந்த மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸில் சாரீஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து சாரீஸ் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். எல்லாம் நியூ.